இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு சுவமோட்டோ வழக்காக எடுத்து இது மாதிரி தெரு நாய்க்கள் எல்லாத்தையுமே ஷெல்டரில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய பேர் சமூக ஆர்வலர்கள் எல்லாமே போராட்டம் நடத்தினாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி உங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு காப்பகங்களே கிடையாது, ஆனால் நாயை எப்படி நீங்கள் கொண்டு போய் ஒட்டுமொத்த நாயுமே காப்பகத்தில் அடைக்க போகிறீங்க, ஒரு வாயிலா ஜீவனை இப்படிலாம் கொடுமைப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்களும் விலங்கு நல விரும்பிகளும் ஒரு சைடு போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாயை கூட்டிகிட்டு போயிட்டு கருத்தடை பண்ணிட்டு அதற்கு தேவையான தடுப்பூசியை போட்டுட்டு திருப்பி கொண்டு போய் தெருக்கல்லே விட்டுருங்க, எந்த நாய் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கோ அந்த நாயை மட்டும் ஷெல்டரில் அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தீர்ப்பை வந்து கொண்டு வந்துச்சு. இது தொடர்பாக வந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள்ட்ட வந்து கேட்டதுக்கு என்ன சொல்றாருன்னா, சம்மந்தமே இல்லாமல் பதில் சொல்றாரு. நாயை பற்றி கேட்டால் நாயை பற்றி தான் பதில் சொல்லணும், அதை விட்டுட்டு கழுதெல்லாம் இருந்துச்சு, கழுதெல்லாம் காணாம போச்சு, அதெல்லாம் யாரும் கவனிக்கல அப்படின்றாரு. கழுதெல்லாம் இப்பவுமே கிராமப்புறங்கள்ல இருந்துட்டு தான் இருக்கு. அது கூட தெரியாம பாத்தீங்கன்னா கழுதைகளை காணோம், கழுதை இருந்து மட்டும் என்ன பண்ண போகுது, சுமையை தூக்குச்சு, ஆனா கழுதையை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப நாய்கள் இருந்தாலுமே நாயினால என்ன பிரயோஜனம் இருக்கு, நாயை பாதுகாக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறத வந்து காப்பாற்றி வைங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சைடு சொல்லியிருக்காரு. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனமான விஜய் டிவியில் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோவில் வந்து எடுத்திருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விலங்கு நல விரும்பிகளும் நாயினால் பாதிக்கப்பட்டவர்களும் அதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களையும் ஒரு சைடு உட்கார வச்சு விவாதம் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த விவாதத்தில் ஆப்போசிட் சைடில், அதாவது நாயால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஒரு சைடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க அப்படின்னும், விலங்கு நல ஆர்வலர்களாக கூப்பிட்டவங்க யாருமே அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, அவங்களுக்கு ஜஸ்ட் செல்ல பிராணிகள் வீட்டில் வளர்க்குறாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து நாய் பிடிக்கும் அப்படின்றவங்களை மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க, ஒரு சைடாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றவர்களும் அதுக்கப்புறம் அதில் பேசின நடிகை அம்மு அவர்களும் வந்து குற்றச்சாட்டியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து எது பற்றியுமே தெரியல, நிறைய பேர் வந்து நாய் மாதிரி குலைச்சிலாம் காட்டியிருப்பாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அவங்க தான் டிஆர்பிக்காக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எதுக்காக அந்த மாதிரி குலைச்செல்லாம் காட்டுறீங்க? இதில் வேற ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி குலைச்சி காட்டுறதை வந்து நாங்கள் பப்ளிக்காக போட மாட்டோம், இதெல்லாம் டெலீட் பண்ணிடுவோம், நீங்களும் நாய்க்கும் உண்டான தொடர்பை மட்டும் நீங்கள் பண்ணி காட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் கோபி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரே கேட்டாலும் கூட உங்களுக்கு எங்கே போச்சு, டெலீட் பண்ணிடுவாங்கன்ற எந்த நம்பிக்கையில் வந்து நீங்கள் அந்த மாதிரி குலைச்சி காட்டினீங்க? இப்போ அதைத்தானே ப்ரோமோலையும் வச்சு காட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படி அதில் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நாய் குறுக்க ஓடி வந்து ஆக்சிடென்ட் ஆகுறது, அதே மாதிரி குழந்தை குறுக்க ஓடி வந்து எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு வாட்டி அவங்களும் அங்கே நிகழ்ச்சியில ஸ்டாப் பண்ணதுக்கான காரணமும் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தை குறுக்க வரதும் நாய் குறுக்க வரதும் ஒன்னா அப்படின்னு கேட்டு நிறுத்திட்டாங்க.
என்னை வந்து அதிகமாக பேச விடல. எக்ஸ்பிளனேஷன் வீடியோலையும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒரு குழந்தை வந்து குறுக்க வந்துச்சு, என் குழந்தையும் விழுந்துருச்சு, என் குழந்தைய பார்ப்பனா குறுக்க வந்த குழந்தைய பார்ப்பனா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேருமே என்னத்தை சொல்ல வராங்க, நாயை பற்றி இங்கே எங்கே சொல்லியிருக்காங்க? ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கிருச்சு. எந்தெந்த நாய் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுதோ, அதாவது நாய் அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து தடுப்பூசியும் கருத்தடையும் பண்ணி அதை இந்த தெருக்கள்லேயே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதற்கப்புறமும் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு ஷோ பண்ணியிருக்காங்கன்னா அதில் போயிட்டு பேச போனவங்களும் நீங்கள் எப்படி அதில் அதை அதை பற்றி பேச போனவங்க எல்லாமே வெளியே வந்து வீடியோ போடுறீங்க. அங்கே எடுத்தது வந்து எட்டு மணி நேரமாக எடுத்தது, நாங்கள் நிறையா பேசியிருக்கோம், பட் அது எதுவுமே டெலிகாஸ்ட் ஆகலை, ஒரு சைடு மட்டும் அவங்களுக்கு காட்டணும் அப்படின்னா எதுக்காக எங்களை கூப்பிட்டு வச்சு பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டதுக்கு நீங்கள் ஏன் போனீங்க? போயிட்டு அங்கே சரியாக பேசலை, எடிட்டட் வெர்ஷன் தான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் எப்படி வரும்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு என்ன டிஆர்பி வேணுமோ அதுக்கான கண்டென்ட் மட்டும்தான் எடுத்து போடுவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நான் இதெல்லாம் பேசியிருக்கேன், அதெல்லாம் வரல, வீடியோ டெலிட் பண்ணுன்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியல. இது சம்மந்தமாக நிறைய பேர் வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக முக்கியமான வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனால் அதிகமாக பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு. இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்துங்க.
நீங்கெல்லாம் என்ன vijay டிவியில பார்த்திருப்பீங்க, நீயா நானா. இன்னும் சொல்ல போனா எனக்கு என்ன தெரிஞ்சதை விட உங்களுக்கு தான் இப்ப நான் நிறைய தெரியல. ஏன்னா நீங்கெல்லாம் நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ ஒரு சைக்கோவா, மனநலம் பாதிக்கப்பட்டவள், அப்புறம் வந்து மென்டலி ரிட்டார்டட், இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நீ பொம்பளையா, நீ ஒரு அம்மாவா, உனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி இருக்கு, இதெல்லாம் பண்றீங்க. உங்க எனக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஆஹ் குழந்தையும் நாயும் ஒரு அந்த உயிர் எல்லாம் ஒன்னா அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க வரைக்கும் எல்லாம் தெரியும். என்ன கேள்வி கேட்டது நான் ஆரம்பிச்சது எனக்கு அவரோட இது என்ன ஃபீலிங்கிறது புரியுறது. எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு, ரெண்டு வாட்டி குறுக்க குழந்தை ஓடி வந்தது. ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா, ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்னை நிறுத்தியாச்சு. பட் அப்ப கூட நான் குழந்தை நாயின்னு சொல்ல வரலன்னு அப்ப கூட நான் அதுல இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும், என்ன பேசவே விடல, கத்தியாச்சு, ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனா என்ன நடந்தது, என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேட்கறதுக்கு இல்ல.
என்னை அங்கேயே நிறுத்தியாச்சா? இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது. அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது, நான் உங்களை அங்க நிறுத்தல அப்படின்னா இதை வந்து கிளிப்பிங்கையும் நாங்க போட மாட்டோம், ஏன்னா போட்டோம்னா உங்க பேரு ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா ப்ரோமோலயே முதல்ல அதை தான் என்னை யூஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன நடந்தது சொல்லிட்டேன். ஆனா ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத இப்ப சொல்றேன். ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் குழந்தையால, நிறைய வாட்டி எனக்கு டூ வீலர்ல ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ரெண்டு வாட்டி குழந்தை குறுக்க ஓடி இருந்து, அதுல ஒரு வாட்டி என் பொண்ணு, அவ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கும்போது என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. குழந்தை குறுக்க ஓடி வந்து என் கையில இடிக்கவும், என் வண்டி இது நான் பிரேக் அடிக்கவும் வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அந்த குழந்தையும் கீழே விழுந்திருக்கு, நான் கீழே விழுந்து என் மேல வண்டி விழுந்திருக்கு, என் பொண்ணு விழுந்திருக்கா. அந்த கண் சிமிட்டும் நேரம் எல்லாமே நடந்தது. அதே கண் சிமிட்டும் நேரம் என் உயிர் என்னை விட்டு வெளில போய் வந்தது. கீழே விழுந்த குழந்தை அதுக்கு அடிபட்டு அதுக்கு ஒன்னும் ஆகலையே, அது நல்லா இருக்கான்னு நான் பாக்கணுமா, இல்ல ஏன் குழந்தை விழுந்திருக்கே அதை பாக்கணுமா? ரெண்டு குழந்தை என் முன்னாடி இருக்கு, சொல்லுங்க. அந்த நிமிஷம் நானும் ஒரு அம்மா தான், எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. சோ என் மனசு அந்த நிமிஷம் எப்படி பதபதச்சுதுன்னா அவரோட ஃபீலிங் என்னங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுது. எனக்கு கண் முன்னாடி ரெண்டு குழந்தை இருக்கு, ஒண்ணு என் குழந்தை, இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை, யாருன்னு எனக்கு தெரியாது. என்னன்னா வந்தாங்க, கடகடன் ஓடி வந்தாங்க, குழந்தைய தூக்கி விட்டாங்க, என் குழந்தைய தூக்கி விட்டாங்க, வண்டி தூக்கி எல்லாம் ஆச்சு. ஆனா ரெண்டு குழந்தைக்கும் எந்த அடியும் இல்ல. இததான் நான் சொல்றதுக்கு வந்தேன். என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு. கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி ப்ரோமோலையும் போட்டுண்டாச்சு. இதுல எல்லாத்த விட என்ன இதுனா, எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கன்னு உட்காந்துருந்தாங்களே, அவங்கல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி, அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே, உங்களை தான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்தது. இன்னொன்னு, ஆஹ் எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோவை பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு நானூறு பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கறதுக்கு. அதுல ஒரு நாற்பது பேருக்கு இருக்கும், இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கறதுக்கு ஒரு நாற்பது பேர். தயவு செய்து கோவப்படாதீங்க. கோபிநாத் சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். எப்படி இந்த மாதிரி ஆஹ் அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, என்னென்ன கத்துறது, என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர் தான் கேட்டார். அதனால நாங்க கத்தினோம். ஓகே, கத்தினதுக்கு எதிரணில இருந்து சிரிச்சாங்க. அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார், அவங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு, ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் தானே எங்களை கத்த சொன்னது. நாங்க கத்தினோங்கிற போது எதிரணியில யாரும் சிரிச்சிருக்க கூடாது. சிரிச்சாங்களா அதுவும் பரவாயில்ல, எனக்கு நிஜமாவே சந்தோஷம். உங்களெல்லாம் நான் சிரிக்க வைக்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு நான் நானூறு பேரை வந்து சந்தோஷப்படுத்திருக்கேன், நீங்க எல்லாம் என்ஜாய் பண்றீங்க, உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை விட்டு இதை மறந்து இதை சிரிக்கிறீங்கன்னு. அந்த நாற்பது பேர் தயவு செய்து கோவப்படாதீங்க.
இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும், இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துரும். ஏன்னா நம்ம எல்லாரும் அதுகிட்ட இருக்கிற வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என் குரலெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்லை. ஆனா உள்ள என்ன நடந்தது, என்ன ஆச்சு, நான் என்ன சொல்ல வந்தேன், இது யாருமே கேட்கவும் இல்லை, யாருமே என்ன சொல்ல விடல. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்ட அந்த முருகவேல் அவரே சொன்னார், அங்க எதிரணியில தான் உட்கார்ந்துட்டு இருந்தார், அவரே சொன்னார், நீங்க என்ன சொல்ல வரீங்கிறதே கேட்காம நிறுத்திட்டாங்க, நீங்க ஏதோ பாதிப்பாயிருக்கீங்க, உங்களுக்கு பாதிச்சிருக்குங்கிறது தெரிஞ்சுது அப்படின்னு அவரே புரிஞ்சுட்டார். எனக்கு யார் நீங்க யாரு கமெண்ட் போடுறதும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு புரிஞ்சுட்டார் என்ன, அதனால அது வரைக்கும் எனக்கு ஓகே.
நீயா நானா ஷோன்ற பேர்ல எடுத்த ஒரு டிராமாவோட ஆர்டிஸ்ட் தான் நாங்கெல்லாம். தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன நீயா நானா ஷோக்கு நானும் போயிருந்தேன். ஆஹ் நிறைய மீம்ஸ் பார்த்தேன். சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன், பேசவே இல்லைன்னுலாம் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஷோ ஸ்டார்ட் ஆன பத்து நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. இதுல நான் பேசி என்ன பிரயோஜனம்? எட்டு மணி நேரம் எடுத்த இந்த ஷோவை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுல வந்து நாங்க கொடுத்த வேலிட் டேட்டாஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க அவங்க ரெடியா இல்ல. இதுல கோபிநாத் சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவரே வந்து டாக் பேக் கேட்டு கன்சோல்ல என்ன பேசுறாங்களோ அதுதான் பேசிட்டு இருக்காரு. நீயா நானான்ற டெபேட் ஷோல நானா மட்டும்தான் இருந்தது, நீயான்றதே இல்ல. ஆஹ் டெலிபரேட்டா ஒரு சைடோட பாயிண்ட மட்டுமே பயஸ்டா காட்டிட்டு இருந்தாங்க. எங்களை அதிகமா பேசவே விடல. நீயா நானா டீமுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இத வந்து மக்களுக்கான ஷோன்னு தானே சொல்றீங்க. சோ இதை ரெக்கார்டடா இல்லாம ஒரு லைவ் டெலிகாஸ்டா பண்ணா மக்களுக்கான கருத்து அவங்களுக்கு கரெக்டா போய் சேரும். சோ இது பாக்குற மக்கள் எல்லாருமே எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம இது எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க. டிவி மீடியாவா நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ப்ளீஸ் இதை மிஸ்யூஸ் பண்ணி மக்களை மிஸ்லீட் பண்ணாதீங்க. Prevention of cruelty to animals ஆக்ட்ன்ற government ரூல்க்கு அகேன்ஸ்டா தான் இந்த ஷோல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு போடுறது, கருத்தடை பண்றது, ரேபிஸ் வேக்சினேஷன் போடுறது எல்லாமே வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. இந்த ஷோல பேசின படவா கோபி அவர்களா இருக்கட்டும், இல்ல ஆக்ட்ரஸ் அம்முவா இருக்கட்டும், சமரனா இருக்கட்டும், இவங்களை யாரையுமே சரியா பேச விடாம பதற வச்சு ஆப்போசிட்ல இருக்கிற நாலு பேரை பக்காவா ஸ்கிரிப்ட் பண்ணி உட்கார வச்சு பேச வைக்கிறது, பிளஸ் அவங்களோட பாயிண்ட்ஸை மட்டுமே வேலிடா எடுத்துக்கிறது எப்படி ஒரு டெபேட் ஷோ ஆகும்? இந்த மாதிரி மிஸ்லீடிங்கான கண்டென்ட்னால பாதிக்கப்படுறது நீங்களோ நானும் இல்ல, அந்த வாயிலா ஜீவன்கள் தான். எவ்வளவு விஷயத்த வாழ்க்கையில இக்னோர் பண்ணிட்டு போறோம். அதனால உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு இதையும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. அதுங்களுக்கு சாப்பாடு வைக்கிறவங்களையோ இல்ல அதுங்களை வந்து கேர்டேக் பண்ணிக்கிறவங்களையோ தயவு செஞ்சு இதனால வந்து துன்புறுத்தாதீங்க ப்ளீஸ்.
இந்த நீயா நானா பார்த்ததுலேருந்து அக்கா நீங்கள் ஏன் இதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் ஃபாரின் பிரீடு வளர்க்குறீங்க, அதனால தான் இப்படி பேசுறீங்கன்னு யாராவது சொல்லிடுவாங்களோன்னு நினச்சிட்டே சைலண்டாக இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், சத்தியமாக இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் பிறந்ததுலேருந்து நாய் வளர்க்குறேன், நாட்டு நாய் தான் வளர்க்குறேன், அதுகளோட தான் ஊறி திளைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நமக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பக்கு வந்து வளர்க்குறேன். ஸ்டில் வந்து எனக்கு இந்த நாய் அந்த நாய் அந்த பிரீட் இந்த பிரீடெல்லாம் இல்லை, நாய் is a நாய். அது எல்லார் கூடயும் நான் ஒரே மாதிரி தான் வந்து கூடி குழாவுவேன், பேசுவேன். இவர் வந்து தெருவில் எல்லா நாய் கூட நான் பேசுறதை பார்த்து நீ நாயை நாயாவே மாறிட்ட போல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்களும் வந்து டாக் லவ்வர்ஸ் தான். ஆனால் மனிதர்களா டாகா, குழந்தையோட உயிரையும் வந்து நாயையும் கம்பேர் பண்றது, ஆஹ் என்னது ஒரு நாய் வந்து குழந்தைய சுத்து போட்டுருச்சு அப்படின்னா அதுக்காக நான் வருத்தப்படுறேன். ஆனா அந்த நாய் வந்து மனிதர்களால என்னென்ன ட்ராமா அனுபவிச்சுச்சுன்னு யாராவது பேச முடியுமா? நாய்க்கு பேச்சிருந்தா அதெல்லாம் சொல்லியிருக்கும். ஆஹ் அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க, அந்த ஏங்கிள்ல ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஆஹ் குழந்தை இப்போ நாய் குறுக்க வந்து இறந்தா இப்படி சொல்றோம், அதே ஒரு குழந்தை குறுக்க வந்திருந்தா இது இப்படி எல்லாம் பேசுறத கேட்டா இந்த நாய்களை வந்து பிடிக்காது, இல்ல பயமா இருக்கு, இல்ல ஒரு அவர்ஷனா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனாலும் அதுக்கு பாட்டுக்கு இருக்கட்டும், நாங்க பாட்டுக்கு இருக்கோங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல. இல்ல லேசா பிடிக்கும் ஆனா தொடக்கெல்லாம் பயங்க அப்படி இருப்பாங்கல்ல, அவங்கள கூட நீங்க டாக் ஹேட்டர்ஸ் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இங்க நாயே பிரச்சனை கிடையாது, இந்த டாக் லவ்வர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தான் பிரச்சனை. நாயை வந்து வெறுக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த லே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்களை எல்லாம் கூட. ஆக்சுவலி ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது இல்ல பயம் அப்படின்னா அந்த உணர்வை ரெஸ்பெக்ட் தான் பண்ணணும். இப்போ வெஜ் நான்வெஜ் நல்லா இருப்பாங்கல்ல, அதுல இந்த வெஜ்காரங்கெல்லாம் ஐயோ நீங்கெல்லாம் எப்படித்தான் இதை சாப்பிடுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதே இதுதான். நீங்க எப்படி நாயை எப்படி வெறுக்கிறீங்க, நாயும் இந்த உலகத்துல வாழ வேண்டியதுதான், நாயும் இந்த இடம் தான், அதுதான் கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நான் மனிதர்களோட அச்சுறுத்தலா இருக்கும்போது, மனிதர்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இல்ல மனிதர்களை வந்து முதல்ல டாக் வந்து ஒரு வைல்டு அனிமல் அப்படிங்கறத அக்செப்ட் பண்ணுங்க. இப்ப வீட்டுல இருக்கிறது நம்ம அது கூட பழகி பழகி தெருவுல இருக்கிற நாய்களையே ரொம்ப சாஃப்டா நம்ம போனோடனே அப்படி குழஞ்சு குழஞ்சு பண்ற இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா வைல்டாவும் இருக்கிற நாய்கள் இருக்கு, கடிக்கிறது அதோட குணம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நீங்க ரியலைஸ் பண்ணுங்க. டாக் லவ்வர்ஸ்ங்கிறதுக்காக கண்மூடித்தனமா குழந்தைகளை என்ன பண்ணாலும் ஓகே, அதை நீங்க கவுன்சிலிங் கொடுங்க, அது வந்து கம்யூனிட்டி டாக்ஸ் கூட பழக விடுங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு நாய் வந்து வைல்டா இருக்கு இல்ல மோசமா இருக்கு, அது நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா அதை அப்புறப்படுத்துறது தான் சரியா இருக்குமே ஒழிய நீங்க சொல்ற எந்த விஷயமும் சொல்யூஷன் கிடையாது.
இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னசென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல, அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? மேட்டர் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் வந்துட்டு.
எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப பிஸியா எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன். வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம், நீங்க கெஸ்டா வாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கிற நாய் பத்தி பேசுங்க, ஆஸ் அ டாக் லவரா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், ஆர்குமெண்டா இருந்தா நான் தயவு செய்து வரல, நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்துல இருக்கேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை சார், ஆஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல. ஸோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்க எல்லா விருப்பத்தோட நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க. ஓகேவா? மக்கள் வந்து எவ்வளவு ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கமெண்ட் மேல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எவ்வளவு எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அதாவது எவ்வளவு மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேல வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம். ரெண்டாவது, இந்த மாதிரியான ஒரு சென்சேஷனல் இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான், அதுவும் கோபியுடைய ஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து என்னோட நேரத்தை ஒதுக்கி அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஆச்சரியமே கேட்டாங்க, என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க. ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது அதை மட்டும் போட்டாங்க. நல்லா நீங்க பாருங்க, நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷயம், மூன்று பகுதியாக நான் பேசினது. ஒண்ணு வந்து நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு, அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம், வந்தா கொலைக்கும் கடிக்கும் புது ஆள் வந்தா அப்படின்றதான் நாங்க பதிவு பண்ணேன். ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது, பதினொரு மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு cinema தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா ரிச் வர்சஸ் புவர், ஹேட்டர்ஸ் வர்சஸ் லவர்ஸ் அப்படி ஆகி போச்சு. அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன். ஒரு டிபேட் நடக்கும்போது அதுல வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தீர்வை தான் பார்க்கணும். அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல தான் இருக்கு. மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்லயே அதே போடுங்க, கேளுங்க, கோபி சார்ட்டே கேளுங்க, அன்எடிட்டட் வெர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க. அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும் அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல. அதே மாதிரி முக்கியமா வந்து ஒரு பாதிக்கப்பட்டவங்களை வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்றது, அதுவும் ஒரு ஸ்பான்சர்ட் நிகழ்ச்சியை பண்றது எந்த விதத்துல நியாயம்? அந்த கேள்வியும் நம்ம கேட்கணும்ல. நான் எபிசோட் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லா ஷூட்டிங் முடிஞ்சு கடைசியில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. நல்ல விஷயத்த ஒரு தீர்வா ஒரு விஷயத்த ஒரு எபிசோட போடாம இது வந்து ஒரு பிரச்சனையா உருமாறி இருக்கு. ஸோ அதனால பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாங்க இருக்கோம். அதனால நான் அன்பா எல்லாருக்குமே சொல்றேன், யாரையுமே எதிர்த்து நான் எதுவுமே பேசவே இல்லை. நீங்க யாரும் இங்க வராதீங்க, ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அந்த அர்த்தத்தில் ஒரு ஹார்ட்லெஸ்ஸா நான் பேசவே இல்லை. நாயினுடைய குணத்தை மட்டும்தான் அப்படி அது இப்படிதான் நாய் பிஹேவ் பண்ணும். ஒரு தெருநாய் அப்படிங்கிறது ஒரு பதட்ட நிலையிலேயே எப்பவுமே இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன், நிறைய விஷயங்கள் சொன்னேன், எங்க வீட்டு நாயை பத்தி சொன்னேன். இதெல்லாம் எதுவுமே அவங்க போடல. பொதுமக்கள் யாரும் தயவுசெய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் அந்த மாதிரியான எந்த வித ஒரு எண்ணத்திலையுமே நான் இதுல கலந்துக்கல. மனிதர்கள் மேல இருக்க அன்பினாலையும் நாயின் மேல இருக்கக்கூடிய அன்பினாலையும் நம்ம இது ரெண்டுத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை நான் நிகழ்ச்சிக்கு போனேன். ஆனா நான் போன எண்ணமும் வேற, அங்க நடந்தது வேற. அதனால தயவுசெய்து நீங்க இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் அன்பை என்றும் நாடும் படவாகும்.